அதாவது வந்து அவங்க நின்ன அந்த 39 தொகுதிகளில் தமிழ்நாட்டில் பொறுக்கும்போது அதில் பாண்டிச்சேரியை கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொகுதியில் வந்து கன்னியாகுமரியில் அதிமுகவையும் 3வது 4வது இடத்துக்கு தள்ளிட்டு இவங்க 3வது இடத்துக்கு வராங்க.
நான் அது தள்ளி இருக்கேன்.
மீதி 5 இடத்துல நீங்கள் சொன்ன அந்த 5 இடத்துலையும் என்டிஏ 3வது 4வது இடத்துக்கு தள்ளிட்டு அவங்க 3வது இடத்துக்கு வராங்க. ஸோ சற்று ஏறக்குறைய அந்த 40 தொகுதிகளில் 6 தொகுதிகளில் வந்து இந்த 3வது இடத்துல வந்து naam tamilar வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க ஏற்கனவே கிராஃப் ஏறிக்கிட்டே வருது. அதனால இந்த தடவையும் அவர் 8.22 விட அதிகமாக வாங்குவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருக்காங்க. மாறி இன்னைக்கு வந்து அவரும் நம்ம சொந்த ஊரில் போய் போன தடவை வந்து திருவொற்றியூரில் நின்னாரு, இந்த தடவை வந்து என்னுடைய சொந்த ஊர் மண்ணிலேயே போய் நிற்கிறனாருனாக்கா நல்லது. அந்த மாதிரி
ரைட் சாய்ஸ் தான் நினைக்கிறீங்க சொந்த ஊர்ல நிற்கிறது?
நல்லது தானே. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு பார்த்தேன் அந்த மாதிரி கட்சி தலைவர்களை வந்து இப்போ seeman வந்து எங்கே நின்னாலும் அவருக்கு பரிச்சயம் இருக்கும். ஸோ தொடர்ந்து அவங்க வந்து வளர்ந்துக்கிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது இந்த தேர்தல்லையும் அவங்க வளருவாங்கங்கிறது தான் எதிர்பார்ப்பு. சீமானுடைய சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள், அரசியல் மாநாடு எல்லாமே கொஞ்சம் ரெகுலராக போகிற பேட்டர்னை விட கொஞ்சம் மாற்றி அந்த போராட்டங்கள், மாநாடுகள் எல்லாம் இருக்குது. அது வந்து மக்கள் மத்தியிலையும் சரி, அரசியல் கட்சிகள் மத்தியிலையும் ஒரு பேசுபடு பொருளாக இருக்குது. ஸோ அப்போ இந்த 1.1லேருந்து 6.6 போன மாதிரி இன்றைக்கி 6.6லேருந்து இவங்க சட்டமன்ற தொகுதிக்கு எவ்வளோ தூரம் போகிறாங்கங்கிறது தான் நம்ம பார்க்கணும். கட்டாயமாக வந்து ஒரு இரட்டை இலக்கை நோக்கி தான் அவங்க பயணிப்பாங்க. ஸோ இன்னைக்கு தேதியில் என்னுடைய அனாலிசிஸில் இப்போ
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு வந்து அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார் அன்ராஜ்.
சார், 2026 தேர்தலை வந்து பார்க்கும்போது நாம் தமிழருக்கு ஒரு சாதகமான களம் வந்து உருவாயிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழ தொடங்கியிருக்கு. குறிப்பாக வந்து கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், கன்னியாகுமரி, ஈரோடு, திருச்சி இந்த தொகுதிகளெல்லாம் நாம் தமிழருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அமோக லெவலில் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விடயத்தை?
naam tamilar அவங்க படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு வராங்க. 2010 கட்சி ஆரம்பித்து 16ல் தான் தேர்தலுக்கு வராங்க. 16, 19, 21, 24 2 சட்டசபை தேர்தல், 2 பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சிருக்காங்க. 1.1 ஆரம்பித்து அதுக்கப்புறம் 3.8, 6.6, 8.22%. ஸோ தொடர்ந்து அவங்க வந்து வளர்ந்துக்கிட்டு வராங்க. அப்படி பார்க்கும்போது இந்த தேர்தல்லையும் அவங்க வளருவாங்கங்கிறது தான் எதிர்பார்ப்பு. சீமானுடைய சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள், அரசியல் மாநாடு எல்லாமே கொஞ்சம் ரெகுலராக போகிற பேட்டர்னை விட கொஞ்சம் மாற்றி அந்த போராட்டங்கள், மாநாடுகள் எல்லாம் இருக்குது. அது வந்து மக்கள் மத்தியிலையும் சரி, அரசியல் கட்சிகள் மத்தியிலையும் ஒரு பேசுபடு பொருளாக இருக்குது. அதில் நிறைய பெரிய அளவுக்கு வந்து அவர் விவசாயிகளை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நிறையா போராட்டங்கள் இருக்குது. அதாவது மாடு மேய்ச்சலுக்கு உண்டான உரிமை, கல்ல இருக்கக்கூடிய போராட்டம், அதே மாதிரி மரங்களுக்கான மாநாடு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அது பெரிய அளவுக்கு விவசாயிகளை ஈர்க்கிற அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய அந்த முப்பெரும் பிறந்தநாள் விழாவை வந்து கொண்டாடினாங்க. ஸோ அந்த இது வந்து அவர் சாதியை கடந்து செஞ்சாலும், ஆனால் பட்டியலினத்தை நாங்கள் தான் வந்து ஹோல்சேலுக்கு வச்சிருக்கிறோன்னு சொல்லக்கூடிய கட்சிகள் கூட அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நிகழ்வுகள் எடுக்கப்படாத போது சீமான் அவர்கள் அதற்கு உண்டான முன்னெடுப்பு எடுக்கிறாரு. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து பட்டியலினத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான சில போராட்டங்களும் பண்ணுறாங்க. அடுத்தது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் வந்து இந்த சைடில் தான் இப்போ பெரிய அளவுக்கு சப்போர்ட்டில் இருக்கார். அவர் ஒரு பேரவையை வச்சிருக்கார், பறையர் பேரவைன்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவர் பலதரப்பட்ட மக்கள் வாக்காளர்களை கவர் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி சமீபத்தில் அந்த கிறிஸ்டியானிட்டி அவங்க இதுலேயும் போயிட்டு அங்கே பேசுனதை பார்க்க முடிஞ்சது. அடுத்தது வந்து முஸ்லீம் சார்பாகவும் அவங்க அவங்க கிட்டாயும் போய் பேசுகிறதா இருக்குது. ஸோ அப்போ வந்து ஒரு ஒட்டுமொத்தமாக பறந்து விரிந்த வாக்காளர் பகுதிகளை வந்து இவர் கவர் பண்ணுற அளவுக்கு இருக்கனால அவருடைய ஏற்கனவே கிராஃப் ஏறிக்கிட்டே வருது. அதனால் இந்த தடவையும் அவர் 8.22 விட அதிகமாக வாங்குவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இருக்காங்க. ஒன்றே ஒன்று என்னென்னா, இப்போ வந்து அந்த விஜய் உள்ளார புது ஃபேக்டர் உள்ளே வருது. அந்த ஃபேக்டர் வந்து எப்படி ஸ்பேன் அவுட் ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் சீமானுடைய ஓட்டர் செக்மெண்ட்டுன்னு எடுத்து பார்க்கும்போது படிப்படியாக அவங்களுக்கு வாக்கு கிடைச்சி கிடைச்சி கன்சல்டேட் ஆகி ஆகி அவங்க க்ரோ ஆகுறாங்க. டக்குன்னு அவங்களுக்கு இந்த 8.2% வந்து ஒரே தேர்தலில் வந்துடல. கடந்த ஆல்மோஸ்ட் 16லேருந்து இன்றைக்கி 2024ங்கும் போது 8 வருஷத்தில் அவங்களுக்கு கிடைச்ச வாக்கு, 15 வருஷ கட்சி 8 வருஷ தேர்தலில் இந்த 8% தொற்றுக்கிறனால அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வாக்கு உடனே ஒரு புது ஃபேக்டர் வந்தால் பிரிஞ்சு போயிருங்கிற அளவுக்கும் இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய தொகுதிகள் பூராமே பாராளுமன்றத்தில் கொஞ்சம் முன்னணியில் இருந்த தொகுதிகள் போன 2024ல், அதாவது வந்து அவங்க நின்ன அந்த 39 தொகுதிகளில் தமிழ்நாட்டில் பொறுக்கும்போது அதில் பாண்டிச்சேரியை கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு தொகுதியில் வந்து கன்னியாகுமரியில் அதிமுகவையும் மூணாவது நாலாவது இடத்துக்கு தள்ளிட்டு இவங்க மூணாவது இடத்துக்கு வராங்க.
நான் தள்ளி இருக்கேன்.
மீதி 5 இடத்துல நீங்கள் சொன்ன அந்த 5 இடத்துலையும் என்டிஏ மூணாவது நாலாவது இடத்துக்கு தள்ளிட்டு அவங்க மூணாவது இடத்துக்கு வராங்க. ஸோ சற்று ஏறக்குறைய அந்த 40 தொகுதிகளில் 6 தொகுதிகளில் வந்து இந்த மூணாவது இடத்துல வந்து naam tamilar வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைன். பட் நம்ம வந்து சட்டமன்றத்துக்குன்னு வாக்களிக்கும் போது பாராளுமன்றத்துக்கு வாக்களிக்கிறதும் சட்டமன்றத்துக்கு வாக்களிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
சீமானுக்கு அந்த ஃபேக்டர் எப்படின்னு பார்க்க போனோம்னா, சீமானுக்கு 2024லயும் யாரை வந்து அவர் பிரதம அமைச்சராக பேரை சொல்ல போறாருங்கிறது அவருக்கே தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில வந்து சீமானுக்கு அப்போ 8.2% வாக்கு கிடைச்சதும் அது சீமானுக்காகவும் நாம் தமிழருக்காகவும் தமிழ் தேசிய கொள்கைக்காகவும் விடுதலை ஆதரவாளர்கள் இந்த மாதிரி அந்த அவங்களுடைய ஓட் செக்மெண்ட்டு தான். ஸோ பிரதம வேட்பாளர் யாரு, அவங்களுக்கு அந்த பிரதம வேட்பாளருக்காக கிடைச்ச வாக்குங்கிறது சீமானுக்கு சொல்ல முடியாது. ஸோ அதனால் இப்போ பார்க்கும்போது இந்த 2026லயும் அவங்களுடைய அரசியல் நபர்கள் எல்லாம் சரியாக பண்ணுனாங்கன்னா, எந்த விதமான குளறுபடிகளும் இல்லாமல் செஞ்சாங்கன்னா இவங்க அதிகமான வாக்கு வந்து 2026ல வாங்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன். சில விஷயங்களை அவங்க வந்து கட்சி ரீதியாகவும் அவங்க சரி பண்ணணும்.
என்ன விஷயங்களை சொல்றேன்?
உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு. இப்போ கட்சியில் வந்து ஒரு 3 விஷயங்கள் நான் முக்கியமாக பார்க்குறேன் நாம் தமிழர்ல. ஒன்று வந்து இன்னைக்கு கட்டமைப்பை வந்து அவங்க ஸ்ட்ராங்காக பண்ணணும். ஏன்னா இப்போ சமீபமாக வந்து நாம் தமிழர் மேலே ஏற்படுத்தப்பட்ட பிம்பம் என்னன்னா, அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் வெளியே போயிட்டு இருக்காங்கிறத வந்து மற்ற கட்சிகள், பிரதான கட்சி, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவே அதை வந்து ஒரு பெரிய அளவுக்கு கட்டமைச்சாங்க. இல்லை எல்லா நிர்வாகிகளையும் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துகிட்டு இருக்காங்கன்னு நாம் தமிழர்லேருந்து பிரிஞ்சு வந்தவங்களை ஒன்றிணைக்கிறதுக்கு திமுக கூட பெரிய சிரத்தை எடுத்து அதில் வந்து முதலமைச்சருடைய முன்னிலையில, துணை முதலமைச்சர் முன்னிலையில வந்து 3000 பேர் நாம் தமிழர்லேருந்து வந்து சேர்ந்ததெல்லாம் வந்து காட்டப்பட்டது. அது உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள் அங்கே போயிட்டு நிறையா பேர் வந்து இதெல்லாம் வந்து போகஸு, நிறைய பேர் நாங்கள் கட்சி மீட்டிங்குன்னு கூப்பிட்டாங்க வந்தோம், திமுகலே நாங்கள் பரம்பரை பரம்பரையாக நாங்கள் திமுகவில் தான் இருக்கிறோங்க மாதிரிலாம் அம்பலப்பட்டு போனாங்க.
திமுகலேருந்து திமுக
ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழர்லேருந்து பிரிஞ்சு போனவங்களும் வெளியே போய் மற்ற கட்சியில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அங்கே வந்து கட்டமைப்பே சுத்தமாக கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து இன்னைக்கு பாலிடிக்ஸில் வந்து பெர்ஸ்பெக்டிவ் மேட்டர்ஸ் அ லாட். அது உண்மையோ பொய்யோ, ஆனால் அந்த மாதிரி வந்து ஒரு எண்ண ஓட்டங்களை வந்து அவங்க கிரியேட் பண்ணும்போது அதை வந்து வாக்காளர்கள் மத்தியில் ஒரு அந்த பெர்ஸ்பெக்டிவ் வந்து ஒரு இம்பேக்டை பண்ணும். அதனால வந்து நாம் தமிழரும் சீமானும் அவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, கட்சியில வந்து எந்த அளவுக்கு நாங்கள் கட்டமைப்பை திடம் பண்ணியிருக்கிறோம், கொள்கை கோட்பாடுகள் செயல் திட்டங்கள் எல்லாம் ஒரு பக்கம் சிறப்பாக வச்சு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோங்கிறது ஒரு பகுதியாக இருந்தாலும் கட்சியினுடைய கட்டமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிமுக்கியம் வாய்ந்தது. அதை வந்து இவங்க இன்னும் முன்னிலைப்படுத்தி அதை வந்து கொண்டு போகணும். அது மெயின். அடுத்தது வந்து அந்தந்த பகுதியில் இப்போ இன்னைக்கு பெரிய கட்சி அதிமுகவோ திமுகவோ இந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அந்தந்த பகுதியில் பகுதி தலைவர்கள் நிறையா இருக்காங்க, மண்டல தலைவர்கள் நிறையா இருக்காங்க.
அது எந்த ரெண்டு பெரிய கட்சிக்கு நீங்க எந்த இடத்துல சொன்னீங்கனாலும், இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருச்சின்னா அந்த திருச்சியில வந்து அதிமுகவுக்கு யாரு திமுகவுக்கு யாருன்னு சொல்லலாம். அதே வந்து உங்களுக்கு தஞ்சாவூர்னா அங்கே யாருன்னு சொல்லலாம், கொங்கு மண்டலம்னா அங்கே யாருன்னு சொல்லலாம், அதே மாதிரி டெல்டானா யாருன்னு சொல்லலாம், சவுத்துனா யாருன்னு சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி மண்டல தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் வந்து நிறைய வந்து உருவாக்கணும். அது வந்து இன்னைக்கு சீமானை தாண்டி பெரிய அளவுக்கு இல்லை. ஒரு பேச்சாளர்கள் ஒரு 8-10 பேர் இருக்காங்க. ஆனா அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள், ரீஜனல் லீடர்ஸ் இருக்காங்களா என்டிகேன்னு பார்த்தா ரொம்ப சொற்பமான அளவுக்கு தான் இருக்காங்க. அதுல இவங்க வந்து ஹைலைட் பண்ணி அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்கள அந்தந்த தலைவர்களா நிர்ணயிக்க வேண்டியது சீமான் கட்சி தலைவராக அவருடைய கடமையும் கூட, அந்த கட்சியினுடைய கடமையும் கூட. மூணாவது அவங்களுடைய வேட்பாளர்கள். சீமான் கிட்ட எனக்கு ரொம்ப பாராட்டுற விஷயம் என்னன்னாக்கா, போன தடவை கூட பாதிக்கு பாதி வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சீட்டு பகிர்ந்தளிச்சாரு. அதோட இந்த தடவை என்ன சொல்லியிருக்காருன்னா, அதே ரேஷியோல பாதிக்கு ஆண் பாதி பெண், அதோட இளைஞர்களுக்கு 120 சீட் கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வரவேற்க தகுந்தது. ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க கேண்டிடேட் வந்து ஒரு தொகுதியில போடக்கூடிய கேண்டிடேட் அந்த தொகுதிக்கே சம்பந்தம் இல்லாத கேண்டிடேட் நிறைய பேர்த்த அவங்க அந்த மாதிரி கேண்டிடேட்டை நிறுத்துறாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, இப்ப நீங்க உதாரணத்துக்கு இந்த இடத்துல நீங்க இருக்கக்கூடிய தொகுதியில நாம் தமிழர் கட்சிக்காக வேலை பார்த்தவங்க இந்த கடந்த 5 வருஷமாவோ 10 வருஷமாவோ அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு 15 வருஷமாவோ யாரோ ஒருத்தர் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க ஒரு வாக்காளரா நாம் தமிழர் கட்சியில அந்த நபரை உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பரிச்சயப்பட்டவராக இருப்பார். ஆனா என்னன்னா, எங்கேயோ இருந்து கொண்டாந்து ஒரு வேட்பாளர் வந்து இந்த தொகுதியில போடும்போது அவங்களுக்கு என்னடா நமக்கு வேலை செஞ்சவங்க ஒருத்தரா இருக்காங்களே, இவங்க வேற மாதிரியா இருக்காங்களேன்னு ஒண்ணு வாக்காளர்களுக்கும் அது கனெக்ட் பண்ணிக்க முடியாது. ரெண்டாவது அந்த கட்சியில் இருக்கிறவங்களுக்கு என்னடா நம்ம இத்தனை வருஷமா வந்து இவ்வளவு தூரம், ஏன்னா பெரிய எதிர்ப்பை தாண்டி தான் அவங்க வந்துகிட்டு இருக்காங்க. நாம் தமிழருக்கு இருக்கிறதுக்கு சாதாரண எதிர்ப்பு இல்லை, கடுமையான எதிர்ப்புக்கு நடுவில் தான் அவங்க அரசியல் பண்ணி, அப்ப அந்த கட்சியில் இருக்கிறவங்க ஒவ்வொரு காலகட்டத்திலும் எந்த அளவுக்கு வந்து அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், எவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப இவ்வளவு தூரம் நம்ம வந்து கடுமையான பாதையை கடந்து வந்து நமக்கு இந்த இடத்துல ஒரு சீட்டு கொடுக்காம நம்மளை வேற எங்கேயோ கொண்டு போய் போடுறாங்க, இல்லை நமக்கு சீட்டே இல்லைங்கும் போது அது வந்து அந்த நிர்வாகிகளுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இது கடந்த காலத்திலேயும் நம்ம பார்த்தோம், நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வந்து வெளியே பேட்டி கொடுத்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதையும் வந்து அவங்க கண்ணும் கருத்துமா எடுத்துட்டு செயல்படணும். அதே மாதிரி வந்து இப்போ இன்னைக்கு ஒரு பட்டியலினத்தவர் கூட கொண்டு போய் பொது தொகுதியில போடுறதெல்லாம் அருமையான இது, அதெல்லாம் வரவேற்கிறோம். ஆனா அந்தந்த, ஏன்னா நீங்க நாம் தமிழர் செய்யறது வந்து மண்ணுக்கான அரசியல்னு தான் சொல்றாங்க. அப்ப மண்ணுக்கான அரசியல்ங்கும் போது அந்த வேட்பாளரையும் அந்த மண்ணை சார்ந்தவராக தானே நீங்க வைக்கணும். வேற பகுதியில் இருக்கக்கூடிய மண் சார்ந்தவரை கொண்டாந்து இன்னொரு தொகுதியில போடும்போது அது எப்படி?
நிச்சயமா.
அப்ப நீங்க சொல்லக்கூடிய அரசியலையே நீங்க வந்து எக்ஸிபிட் பண்ணணும். இதுல வந்து அவங்களுக்கு பெரிய கேப் இருக்கிறதா பாக்குறேன். ஸோ இந்த 3 பிரச்சனைகள் வந்து naam tamilar வந்து இன்னும் துரிதமா வளர்றதுக்கு தடையா இருக்கிறதா என்னுடைய பார்வையில். அவங்களுடைய பார்வை எப்படின்னு தெரியல, என்னுடைய பார்வையில naam tamilar katchi வந்து இன்னைக்கு 8% இருந்து 15% 20% குவாண்டம் ஜம்ப் ஆகணும் அப்படின்னீங்கன்னாக்கா இந்த மூணையும் அவங்க கட்டாயமா அட்ரஸ் பண்ணி ஆகணும். அதுதான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், 2019 வந்து எதிர்த்த வாக்குகள் வந்து 21 வந்து கிட்டத்தட்ட 2 மடங்கு வந்து அதிகமாக எடுத்திருந்தாங்க வாக்குகள். இப்போ 2024 வந்து 8.2% வந்து எடுத்திருக்காங்க. நம்ம குறிப்பிட்ட போல அந்த தொகுதிகளில் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இன்கேஸ் 2021 என்ன ஆச்சோ அதே 26 வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா அப்போ சட்டமன்ற தொகுதியில வந்து சந்திக்கும் போது அந்த தொகுதிகள் உட்பட அந்த வெற்றி வந்து இன்னும் சுலபமாக வாய்ப்பு இருக்குல்ல சார்? அவங்க சொல்ற மாதிரி டபுள் ஆச்சுன்னா சொல்றேன்.
கட்டாயமான 2021 இருந்த கள நிலவரம் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் வேற, அரசியல் டைனமிக்ஸ் வேற, மக்களுடைய சிந்தனைகள் வேற, எண்ண ஓட்டங்கள் வேற, பிரச்சனைகள் வேற. ஸோ ரொம்பவே மாறி இருக்கு. அப்போ அந்த அரசியலும் வந்து உங்களுக்கு அந்த தகுந்த மாதிரி பாலிடிக்ஸ் வந்து மாறிட்டு வரணும். அதனால தான் சீமானுடைய போராட்டங்கள் மாநாடுகள்லாம் கூட மற்ற டைமை விட இப்போ வித்தியாசப்பட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து பாராட்டுறோம். அப்போ இந்த 2021 அவங்க வந்து 16ல் 1.1 வாங்குறாங்க, 2021ல் 6.58 6.6 வாங்குறாங்க, 24ல் வந்து 8.2 வாங்குறாங்க. ஸோ அப்போ அவங்க வளர்ந்துக்கிட்டே வராங்க. அப்போ 2016ல் வந்து 1.1 வாங்கினாங்க. அப்போ 16ல் 1.1 வாங்கின அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு அடுத்த வர சட்டமன்ற தேர்தலில் 6.6 வாங்குறாங்க. அப்படியே வந்து 6 மடங்கு, 1.1லேருந்து 6.6 போகுது. பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3.9 வாங்கினது வந்து 8.2 மாறுது உங்களுக்கு.
8.2.
ஸோ அப்போ இந்த 1.1லேருந்து 6.6 போன மாதிரி இன்னைக்கு 6.6லேருந்து இவங்க சட்டமன்ற தொகுதிக்கு எவ்வளோ தூரம் போகிறாங்கங்கிறது தான் நம்ம பார்க்கணும். கட்டாயமாக வந்து ஒரு இரட்டை இலக்கை நோக்கி தான் அவங்க பயணிப்பாங்க. ஸோ இன்னைக்கு தேதியில் என்னுடைய அனாலிசிஸில் இப்போ ஏன்னா அவங்க யார் கூடயும் கூட்டணி கிடையாது, தனித்து தான் நிற்கிறாங்களே ஒரே ஒரு அணியாக இல்லை. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். அப்படி தனித்து நின்னா கூட தமிழ் தேசியம் சார்ந்த அத்தனை பேர்த்தையுமாவது இவங்க வந்து ஒருங்கிணைச்சு எந்த இடத்துலையும் தமிழ் தேசிய வாக்குகள் தனியாக ஒரு இடத்துல கூட சிதறிடாத அளவுக்கு அவங்க கண்ணுங்கருத்துமா இருந்தாங்கன்னா இன்னுமே வந்து அவங்களால துரிதமா வாக்குகளை வந்து இரட்டை இலக்கிலேயே அதிகமான எண்ணிக்கையை நோக்கி அவங்களால பயணிக்க முடியும்.
குறிப்பா இப்போ சமீபத்துல சீமான் அவர்கள் பேசும்போது சொந்த மண்ணில் தான் நான் வந்து போட்டியிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. சிவகங்கை தொகுதியில 1,63,000 வாக்குகள் கிட்ட வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எடுக்க முடிஞ்சது. அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களிலும் கிட்டத்தட்ட ஒரு துரிதமான வாக்குகளை வந்து நாம் தமிழர் வேட்பாளர் வந்து பெற்றிருந்தாங்க. ஸோ சீமான் அவர்கள் அந்த தொகுதியை சூஸ் பண்ணது கரெக்டான ரீசன் நினைக்கிறீங்களா? சொந்த மண்ணை வந்து தேர்ந்தெடுத்தது.
இல்லை, இப்போ அவர் அந்த மாதிரி எண்ணத்துல தேர்ந்தெடுத்திருந்தாருன்னா இப்போ நம்ம சொல்ற பாயிண்ட் அவர் வேலிடேட் பண்றாருன்னு அர்த்தம். ஒரு மண் சார்ந்த அரசியலுங்கும் போது அந்தந்த மண்ணை சார்ந்த வேட்பாளர்களை அந்தந்த தொகுதியில நிறுத்துங்க, அந்தந்த தொகுதியில சார்ந்தவங்களை நிறுத்துங்கிறதான் நம்ம இப்பயும் சொன்னோம். அதே தான் வந்து இப்போ சீமானும் அந்த கருத்துல உடன்படுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அப்போ இன்னும் அதிகமாக வந்து கனெக்ட் ஆக முடியும் இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு நம்ம சென்னையில் இருக்கோம்னா நம்ம வந்து சென்னையில் வந்து சொந்த ஊர் இல்லை, இங்கே நிற்கிறத விட நீங்கள் சொந்த ஊரில் போய் நிற்கும் போது உங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு, வாக்காளர்களுக்கு, போட்டியாளர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கனெக்ட் கிடைக்கும் இல்லையா? நம்ம ஊருக்காரங்க நிற்கிறாங்க, அப்போ நம்ம ஊருக்கு பிரச்சனை இருக்குது, நம்ம ஊர் பிரச்சனை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்போ நாளைக்கு ஜெயிச்சு முடிச்சு வந்தாலும் ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ இந்த ஊர்லேயே இருப்பாங்க, அப்போ நம்ம அவங்கள வந்து ஈஸியாக வந்து தொடர்ச்சியாக நம்மளுடைய பிரச்சனைக்காக போய் சந்திக்க முடியும். இப்போ அந்த வேட்பாளர்களை இந்த சடக் சடக் சடக்குன்னு மாத்திரல என்ன ஒன்று பிரச்சனைனா, போன தேர்தலில் இருந்த வேட்பாளர் வேற, இந்த தேர்தலில் இருந்த வேட்பாளர் வேற, அதுக்கு முந்தைய தேர்தலில் இருந்த வேட்பாளர் வேற. அப்போ என்ன ஆகுதுனாக்கா யாருக்கிட்ட போய் அணுகிறது இல்லை. அதே மாதிரி வந்து கட்சியிலையும் வந்து யார் தொடர்ந்து பணி செய்யறது? இப்போ இவ்வளவு தூரம் நம்ம பணி செஞ்சு கடைசியில் நமக்கு இங்கே சீட்டு கிடைக்கலன்னா என்ன பண்றது? அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வளர்ச்சி பணிக்கு உண்டான ஒரு தடைக்கற்களை நான் பார்க்குறேன். ஸோ அது மாதிரி மாறி இன்னைக்கு வந்து அவரும் நம்ம சொந்த ஊரில் போய் போன தடவை வந்து திருவொற்றியூர்ல நின்னாரு, இந்த தடவை வந்து என்னுடைய சொந்த ஊர் மண்ணிலேயே போய் நிற்கிறேன்னாருனாக்கா நல்லது. அந்த மாதிரி
ரைட் சாய்ஸ் தான் நினைக்கிறீங்க சொந்த ஊர்ல நிக்கிறது
நல்லது தானே. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு மற்ற அந்த மாதிரி கட்சி தலைவர்களை வந்து இப்போ சீமான் வந்து எங்கே நின்னாலும் அவருக்கு பரிச்சயம் இருக்கும். நான் பெரும்பாலும் நான் சொல்றது வந்து மற்ற கேண்டிடேட்ஸ், அப்போ அவங்களுக்கு வந்து அந்தந்த பகுதியில் நிற்கக்கூடிய ஆட்களை, அந்த சார்ந்த ஆட்களை அந்தந்த பகுதியில் நிற்க வச்சா இன்னும் அதிகமான கனெக்ஷன் வந்து வாக்காளர்களோட ஏற்படும். அது உங்களுக்கு இன்னும் வாக்கு வங்கி அதிகப்படுத்துறதுக்கு பயன்படும் தான் நான் பார்க்குறேன்.
இந்த 2026 தேர்தலில் யாரை பெருசா வீக் பண்றாங்க நாம் தமிழர்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார், அதுக்கு எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்த?
போன தடவை அவங்க வீக் பண்ணது வந்து அதிமுகவை வீக் பண்ணாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா 2016 21 தேர்தல் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணோம்னா 2016 அவங்க 89 தொகுதி வச்சிருக்காங்க திமுக. இந்த 2021 44 தொகுதியை கூடுதலாக வாங்கி அவங்க 133 சீட்டு கைப்பற்றுறாங்க. இந்த 44 சீட்டில் 43 சீட்டு வெறும் 1,98,386 வாக்கில் தான் பறி கொடுக்குறாங்க அதிமுக. ஏன்னா அது அந்த டைம்ல நிறைய 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு, ஜெயலலிதாவுடைய மரணம் இருந்துச்சு, ஜல்லிக்கட்டு போராட்டம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து கூட அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஸ்வீப் பண்ணிடுவாங்க DMK.
துப்பாக்கி சூடு.
ப்ரீபோல் சர்வேல வந்ததும் அதுதான், போஸ்ட் போல்லையும் வந்ததுதான், DMK is going to sweep. ஆனால் அந்த அளவுக்கு ஸ்வீப் நடக்கல. அதிமுக அப்பயும் 33% வாக்கு வாங்கி 66 எம்எல்ஏக்களை தனிப்பட்ட கட்சியாக வாங்கினாங்க. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது கூட வெறும் 61 சீட்டு வாங்கின கதையெல்லாம் உண்டு. இந்த மாதிரி 31% வாக்கு வாங்கினதும் உண்டு. அப்போ எடப்பாடியார் அவர்கள் அதிமுக கொடுத்தது வந்து பெட்டர் தேன் எக்ஸ்பெக்டட் பர்ஃபார்மன்ஸ். அப்போ இந்த 1,98,000 வாக்கு வித்தியாசத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 43 தொகுதி பறி போகும்போது சீமான் அவர்கள் வாங்கின அந்த 6.6% வாக்கு பெரிய அளவுக்கு வந்து அதிமுகவை பாதிச்சுது.
அந்த டிஃப்ரென்ஸ். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16 தொகுதியில் வந்து 2021 10% மேலே வாக்கு வாங்குறாங்க naam tamilar katchi.
1000
அடுத்த 16 தொகுதி பார்த்தீங்கன்னாக்கா 9% மேலே இருக்கக்கூடிய 9லேருந்து 10% வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு வந்து அந்த பாதிப்பை வந்து ஏற்படுத்தினாங்க.
டிஃப்ரென்ஸே 1000க்கு கம்மியாக ஓட் டிஃப்ரென்ஸ் இருந்த தொகுதிகள்லாம் கூட
ஆமாம் ஆமாம் ஆமாம், வெறும் 157 வாக்கு வித்தியாசத்துலலாம் தொகுதிகளை வந்து பறி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது போன தடவை அது பெரிய அளவுக்கு வந்து அதிமுகவினுடைய வெற்றியை வந்து அது பாதிச்சது நாம் தமிழரனுடைய வாக்கு. இந்த தடவை வந்து அவருடைய வாக்கு, ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து செட் ஆயிட்டாங்க. இப்போ ஏற்கனவே விளையாண்டுகிட்டு இருந்த பிளேயர் இப்போ நாம் தமிழர்.
யார்? அதிமுக, naam tamilar சொல்றீங்க,
இப்போ வந்து புது ஃபேக்டர் யார் வராங்கன்னு பார்க்கும்போது விஜய் அவர்கள் உள்ள வர்றார். அப்போ இந்த விஜயுடைய வாக்கு வங்கி யார் யாருடைய வாக்கு வங்கியிலிருந்து எடுக்க போறாருங்கிறத நம்ம பார்த்தோம்னாக்கா அது வந்து விஜயினுடைய, நம்ம ஏற்கனவே நேர்காணலில் பேசியிருக்கோம், விஜயினுடைய வாக்கு வங்கின்னு எடுக்க பார்க்கும்போது இளைஞர்கள், பெண்கள், மைனாரிட்டி, எஸ்சி, எஸ்டி இந்த வாக்கை வந்து அதிகமாக வச்சிருக்கிறது வந்து திமுக.
திமுக.
அப்போ இந்த திமுகவினுடைய கோர் ஓட் பேங்க்ல வந்து விஜய் கை வைப்பாருங்கிறது தான் நம்மளுடைய கணக்கு. அதே தான் வந்து திமுக அவங்க வாரத்துக்கு ஒரு தடவை, 15 நாளைக்கு ஒரு தடவை சர்வே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி வர மாதிரி தெரியலங்க. ஸோ அதனால வந்து இப்போ புதுசாக வரக்கூடிய பிளேயர் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுவாருன்னு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனா விஜய் அவர்கள் திமுக வாக்கை தான் பிரிப்பார்னு சொல்ல முடியாது. திமுக எதிர்ப்பு வாக்குகளையும் பிரிக்கக்கூடிய ஒரு மாற்று சக்தியா தான் உள்ள வராரு. ஒருவேளை திமுக வாக்குகள் குறைஞ்சாலும் எதிர் திசையில வந்து அதிமுக வாக்குகளும் குறைய வாய்ப்பு இருக்குதானே? அப்படின்னப்போ திமுக அது லாபம் அளிக்கக்கூடிய ஒண்ணு தானே. வாக்குகள் குறைஞ்சாலும் அவங்க வெற்றி வாய்ப்பு இருக்குல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் திமுக எதிர்ப்புன்னா அண்ணா திமுகவினுடைய பிரதானமே திமுக எதிர்ப்பு தானே.
நிச்சயமா
இன்னைக்கு அண்ணா திமுகவுக்கு போன தடவை 33% வாக்கு விழுவுதுன்னா எது திமுக எதிர்ப்பு தானே அது. அப்போ வந்து இப்போ naam tamilar குழுவுறது ரெண்டு பேருமே வேண்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு திமுக எதிர்ப்பு வாக்குங்கிறத வந்து பெரிய அளவுக்கு வந்து இன்னைக்கு அதுக்கு அணி வேணும் உங்களை ஒன்று திரட்டுறதுக்கு, எதிர்ப்பு வாக்குகளை.
திமுக எதிர்ப்பு வாக்குகள்.
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து இல்லை திமுக வேண்டாங்கிற நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சரி யாருக்கு போட்டால் அப்போ திமுக வராமல் இருக்கும், ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு இருக்குங்கிறத பார்ப்பாங்க. அப்போ அந்த திமுக வேண்டாங்கிற ஓட்டு, அப்போ எதிர்ப்பு வாக்குன்னு வரும்போது என்ன வேணும்னாக்கா அவங்க வந்து அதிமுக பாரதிய ஜனதா இன்னைக்கு கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஓபிஎஸ் தினகரன் என்னதான் பிரச்சனை இருந்தாலும் கட்டாயமாக அது டிசம்பருக்குள்ளார என்டிஏ வந்து அதை பேட்சப் பண்ணி அந்த கூட்டணியில தான் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாசும் பெரிய அளவுக்கு திமுகக்கு எதிர்பார்க்காரு. ஸோ அதனால அவரும் என்டிஏக்குள்ளார தான் வருவாங்க. ஸோ இந்த கூட்டணியில வந்து ஒன்றும் சிக்கலாக இருக்காது. ஸோ அப்போ இந்த எதிர்ப்பு வாக்கு, திமுக எதிர்ப்பு வாக்குங்கிறது வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா எங்கே வெற்றி வாய்ப்பு யாருக்கு ஜாஸ்தி இருக்கோ அவங்களுக்கு போகும். இப்போ நம்ம விஜயை வச்சு பார்க்கும்போது என்னன்னாக்கா விஜய்க்கு என்னுடைய அனாலிசிஸ் பிரகாரம் ஒரு 10 to 15% வாக்கு இன்னைக்கு தேதியில எனக்கு கண்ணுக்கு படுது. ஸோ அப்படி வரும்போது அவர் எதிர்ப்பு வாக்கை வாங்குறதை விட திமுகவினுடைய vote bank, core vote bank அவர் கை வைப்பார்.
கோர் ஓட் பேங்க்குங்கிறதான் சொன்னேன். இன்னைக்கு இளைஞர்கள் யார் பக்கம் இருக்கிறதா சொல்றாங்க, திமுக கிட்ட தான் எங்ககிட்ட தான் இருக்காங்கன்றாங்க. பெண்கள் நாங்கள் எல்லாத்துக்கும் 1000 1000 ரூபா கொடுத்துட்டோம். அந்த இளைஞர்கள் ஓட்டு கூட அவங்க ஏன் சொல்றாங்க, நாங்கள் புதுமை பெண்ணுக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், நான் முதல்வன் திட்டத்துக்கு 1000 ரூபா கொடுக்குறோம், மகளிருக்கு ஏன் வருவாங்கன்னு சொல்றோம், நாங்கள் அவங்களுக்கு 1000 1000 ரூபா கொடுத்துருக்கோம். அப்போ அவங்க கணக்கு என்னன்னா 1000 ரூபா கொடுத்தா வாக்கு வந்துடும். அப்படி ஒரு அவநம்பிக்கையில, ஒரு அதீத நம்பிக்கையில உட்கார்ந்துருக்காங்க. அடுத்தது மைனாரிட்டிக்கு வந்து நாங்கள் தான் ஏக போக பாதுகாவலர்னு சொல்றாங்க.
பாஜக உள்ள வந்துடும்,
பாஜக உள்ள வந்துடும். அப்ப கூட்டணியில் இருக்கிற கட்சியை சொல்றாங்க, இல்லை பாஜக உள்ளார வர அளவுக்குலாம் இனி நீங்க இதை வச்சு எங்களெல்லாம் பூச்சாண்டி காமிக்க முடியாதுன்னு. காங்கிரஸே 125 சீட்ல நாங்க நிக்கிறோன்றாங்க.
கம்யூனிஸ்ட் பிரச்சனை
திருமாவளவன் அவர்கள் வந்து கடலூர்ல பேசும்போது 100 வாக்குல 25 வாக்கு நமக்கு நம்மளுடைய ஓட்டு சிந்தாம செதறாம போகணுங்கிறார்.
அப்படின்னா
எந்த அடிப்படையில சொல்றாருன்னு தெரியல. 25% எனக்கு வாக்கு வங்கி இருக்குங்கிறார். அப்ப அவர் 25% அவர் கொக்கி போட்டுட்டு இருக்கிறாருங்க.
25% கேட்கிறாரு
அப்ப இந்த இன்னைக்கு இப்ப சமீபமா நடந்துச்சு பாருங்க, திமுக வந்து இவங்க கூட்டணியில போய் தான் இவங்க சேரணும்.
சார். நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா கட்சியில 4-5
இப்ப அண்ணா திமுக கூட்டணியில காங்கிரஸ் கூட்டணியில திமுக போய் சேருது, இல்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கூட்டணியில திமுக போய் சேருதுங்கிற அளவுக்கு இவங்க இப்ப பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்ப இதெல்லாம் இருக்கும்போது இப்ப இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இப்ப எல்லா கட்சியும் கம்யூனிஸ்டுகளும் சரி, திமுக வந்து முதலாளித்துவ கட்சி, நாங்க வந்து உழைப்பாளர் கட்சி, எங்களுக்கு அவங்களுக்கும் கொள்கை கூட்டணியே கிடையாது. அப்ப இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பெரிய முரண்பாடுகள் இருக்கு. அப்ப இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து அவங்கவுங்களுடைய வாக்காளர்களுடைய நலனையும் அடமானம் வச்சுட்டு இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து இன்னைக்கு சிபிஎம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு தொழிலாளர் சாம்சங் பிரச்சனையில் என்னென்னலாம் நடந்துச்சு, இன்னும் எப்படி அது ஓடிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம். அவங்களுக்கு வந்து அந்த செவ்வாடை ஊர்வலம் கூட போக முடியல. திமுக RSS ஊர்வலத்துக்கு கூட பர்மிஷன் கொடுத்தது, ஆனா கம்யூனிஸ்டுகளுடைய செவ்வாடை ஊர்வலத்துக்கு வந்து அனுமதி கொடுக்கல.
நிச்சயமா
அதனாலதான் அவங்க அன்னைக்கு இருந்த தலைவர் கேட்டார், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி தமிழ்நாட்டில் இருக்குதான்னு கேட்டார். அந்த அளவுக்கு. அடுத்தது காங்கிரஸுக்கு வந்தீங்கன்னா காமராஜரையே அடகு வச்சு இன்னைக்கு அங்க வந்து சீட் அதிகமாக கேட்கலாமான்ட்டு அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து காங்கிரஸினுடைய எதிர்ப்பு குரல் காமராஜரை பத்தி MP Siva பேசும்போது அதுதான் எதிர்ப்பு குரலா இருந்துச்சு. அடுத்தது திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் போராட்டம், அந்த போராட்டத்துக்கு நடுராத்திரியில போயிட்டு அவர் பேசுறாரு, இல்லை இல்லை நான் முதல்வரை நான் சந்திக்கிறதுக்கு வேற விஷயமா சந்திக்கிறேன், உங்களுடைய கோரிக்கையை நிரந்தரமாக்கணுங்கிற கோரிக்கையை நாங்கள் பேசுறேன்ட்டு போறார். அடுத்த ஒரு 2-3 நாள் கழிச்சு அவருடைய பிறந்தநாள் விழால கொண்டாடுறாரு, இல்லை இல்லை இவங்களெல்லாம் வந்து நிரந்தரப்படுத்தக்கூடாது, குலத்தொழில் ஆயிரும்னு சொல்லிட்டு.
குலத்தொழில் அதுதான்
அப்ப எல்லாரும் முதுகுல குத்தி பார்த்துருக்கோம், திருமாவளவன் நெஞ்சிலே குத்திடுறாரு. யாருக்கு? துப்புரவு பணியாளர்கள்.
துப்புரவு பணியாளருக்கு.
அப்ப அவங்க அவங்களுடைய வாக்கு வங்கியவே நீங்க சேதாரப்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி எப்படியாவது திமுக கூட்டணியில சீட்டு வாங்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இத்தனை அடமான வச்சுட்டு நம்ம உட்கார்ந்துருக்காங்க.
இல்லை சார், சீட்டுகள் வாங்கிடலாம் சார். இப்போ எப்படின்னா, இப்போ விசிகாவாக இருக்கட்டும் இல்லை கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு கோர் ஓட் பேங்க்ஸ் வந்து அந்த ஜாதியை சார்ந்ததோ இல்லை அந்த தொழிலாளர் சார்ந்ததோ ஒரு விஷயத்தை தான் வச்சு பாதிப்பு வந்து
இல்ல அதுதான் இப்ப இது பாதிப்பு வருங்கிறதுக்கு தான் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன். இப்ப இன்னைக்கு காங்கிரஸ் இன்னைக்கு காமராஜரையே அடமானம் வச்சிட்டீங்க நீங்க. இன்னைக்கு உண்மையாலும் தமிழக காங்கிரஸ்ல இருக்கிற தொண்டை வந்து காமராஜர் அடமானம் வச்சு உங்களுக்கு ஒரு கூட்டணி வேணுமான்னு கேட்பாங்கல்ல, சீட்டு வியாபாரம் வேணுமான்னு கேட்பாங்கல்ல, நெகோசியேஷன் பண்ணணுமான்னு கேட்பாங்கல்ல.
தமிழகத்துல நிச்சயமாக
அதே மாதிரி வந்து இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் எடுத்துக்கங்க, அவங்கள வந்து நீங்க குலத்தொழிலாளர், நீங்க உங்களுடைய எண்ணங்கள் எப்படியா இருக்கட்டும். இப்போ இன்னைக்கு குலத்தொழிலாயிரம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயிஸ்க்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறது யாரு?
அதுதான்
திருமாவளவன் அவர் கூப்பிட்டு அவர் கட்சியில் எல்லாத்துக்கும் பதவி கொடுத்து மாசமானா நீங்க அங்க வாங்குற சம்பளத்தை பூரா நான் கொடுக்குறேன், உங்களுக்கு குலத்தொழில் இந்த தொழிலே வேண்டாம் விட்டுட்டு வாங்கன்னு அப்படி சொன்னாருன்னா பரவாயில்ல. ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணியிருக்காரா? மாற்று ஏற்பாடே பண்ணாம அவங்க வந்து அடி உதவ வாங்கி போராடிட்டு இருக்கிறவங்களை வந்து நீங்க வந்து ஏதோ ஒரு நல்லது செய்ய போறாங்க பேர் வழின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து பர்மனண்டே பண்ணக்கூடாதுன்னா அது எவ்வளவு பெரிய நம்பிக்கை மோசடி ஆகுது இல்ல? அப்ப அந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த மக்கள் இவங்களை எப்படி பார்ப்பாங்க?
நிச்சயமா
அதே மாதிரி இன்னைக்கு அந்த தண்ணி தொட்டியில மலம் கலந்த பிரச்சனை இன்னைக்கு அது எங்க பக்கம் திரும்பி நிக்குது? அதுக்கு இது வரைக்கும் என்னது நம்ம வட கண்டுபிடிச்சிருக்கிறோம்? அப்போ நான் அதனாலதான் சொல்றேன், இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியுமே அவங்க கட்சியினுடைய கோர் ஓட் இருக்காங்க பாருங்க, அவங்களையே நீங்க வந்து மோசடி பண்ற அளவுக்கு இன்னைக்கு அவங்க வெறுத்து போற அளவுக்கு நீங்க பண்ணியிருக்காங்க கூட்டணி தர்மங்கிற பேர்ல. அப்ப அவங்களாம் எப்படி உங்களுக்கு வாக்களிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்போ இவங்க கூட்டணியில் இருந்தாலும் அதனாலதான் சொல்றேன், அந்த ஓட்டெல்லாம் அவங்களுக்கு இந்த தடவை டிரான்ஸ்ஃபரே ஆகாது. அந்த அளவுக்கு தான் வந்து இவங்க இப்ப நம்ம வந்து ஆகாதுங்கிறத எதை வச்சு சொல்றோம்னா, அந்த இன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்து அந்தந்த கட்சிகளை ஆதரிச்ச பெருமக்கள் இருக்காங்களோ அவங்களே இன்னைக்கு சமூக வலைதளத்துல வந்து இப்ப நம்ம பேசுற கருத்தை விட அதிகமா வந்து அவங்க பேசி இந்த அளவுக்கு எங்களை மோசம் பண்ணிட்டாங்கிற அளவுக்கு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அப்புறம் எங்க வந்து எங்களுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகும்? அது இல்லாம வந்து இன்னைக்கு விஜய் உள்ளார வரனால கோர் ஓட் பேங்கே எடுப்பாருன்றேன் நான். அதனாலதான் சொல்றேன், இதெல்லாம் பெரிய அளவுக்கு இந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய வாக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரியும். ஸோ அப்போ வந்து இது இவங்க விஜயனுடைய தாக்கம் வந்து இந்த 2026 பெருசா இருக்கும். அது திமுகவுடைய வாக்குல கை வைக்கிறனால அதிமுக பாரதிய ஜனதாக்கு ஒரு எட்ஜு கொடுக்குங்கிறது என்னுடைய அனாலிசிஸ்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக அதிமுக.
நன்றி சார். நடராஜ்.